என் அன்பான மக்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதத்தின் 18ஆம் நாள். 2025ஆம் ஆண்டின் 8வது மாதம். இன்று ஆலன் பியஸ் மட்கியின் 16வது பிறந்த நாள். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பலாமு மாவட்டத்தின் குண்ட்பானி கிராமத்தில் 7வது நாளில். இந்த மங்களகரமான நாளில், மட்கி குடும்பத்தின் முன் வறண்ட காடுகளை வளர்ப்பதில் நான் சேர்ந்துள்ளேன். பைபிளிலிருந்து அவரது வசனங்களில் ஒன்றைப் பற்றி பேசுங்கள். செயின்ட் ஜானின் பரிசுத்த நற்செய்தி. அத்தியாயம் 1, வசனம் எண் 5ஆம், இருளில் ஒளி பிரகாசிக்கிறது, இருள் அதை புரிந்து கொள்ளவில்லை. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.